ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஞான நட்சத்திரங்களின் சம்பந்தம் ஞான சூரியன் மற்றும் ஞான சந்திரனோடு இருக்கிறது. ஞான நட்சத்திரங்களின் சம்பந்தம் ஞான சூரியன் மற்றும் ஞான சந்திரனோடு இருக்கிறது. பாப்தாதா கேட்குறாங்க, நினைவு சொரூப தெளிவான நட்சத்திரங்கள் தன்னை எப்பொழுதும் தெய்வீக நட்சத்திரம் என்று நினைக்கிறீர்களா? தற்சமயம் உயர்ந்த பாக்கியமான பாப்தாதாவின் கண்களின் நட்சத்திரங்கள் மற்றும் எதிர்காலத்தில் என்ன பிராப்தி கிடைக்குமோ அந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொண்டே தன்னை அந்த உயர்ந்த அதிர்ஷ்டத்தின் நட்சத்திரமாக பார்த்து கொண்டே நடந்து கொள்கிறீர்களா? எப்போ தன்னை தெய்வீக நட்சத்திரம் அப்படின்னு நினைக்கலன்னா இரண்டு நட்சத்திரங்களும் கூட நினைவில் இருக்கிறது கிடையாது. ஆகையினால தன்னுடைய திருமூர்த்தி நட்சத்திர சொரூபத்தை எப்பொழுதும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். எப்படி நட்சத்திரங்களினுடைய சம்பந்தம் சந்திரன் மற்றும் சூரியனோடு இருக்குது, குப்த ரூபத்தில் சூரியனுடன் இருக்கிறது, வெளிப்படையாக தெரியும் ரூபத்தில் சந்திரனுடன் இருக்கிறது. அந்த மாதிரி சைத்தன்ய நட்சத்திரங்களான உங்களினுடைய சம்பந்தமும் நடைமுறை ரூபத்தில் யாருடன் இருக்கிறது? சந்திரனுடன் இருக்கிறது இல்லையா? ஞான சூரியனோ குப்தமாகவே தான் இருக்கிறார். ஆனால் சாக்கார ரூபத்தில் வெளிப்படையான ரூபத்திலோ பெரிய அம்மாவுடனே தான் சம்பந்தம் இருந்ததில்லையா? அப்படி தன்னை நட்சத்திரம் என்று புரிந்து கொண்டே இருக்கணும். எப்படி நட்சத்திரங்களின் சம்பந்தம் சந்திரன் மற்றும் சூரியனுடன் இருக்குது, அதே மாதிரி எப்பொழுதும் பாப்தாதாவினுடைய சம்பந்தம் இருக்கணும். எப்படி நட்சத்திரங்கள் மின்னுது, அதே மாதிரி தன்னுடைய மின்னிக் கொண்டிருக்கும் ஜோதி சொரூபத்தில் எப்பொழுதும் நிலைத்திருக்கணும். நட்சத்திரங்கள் குழுவாக இருந்து எப்பொழுதும் அவர்களுக்குள்ள ஒவ்வொருவரினுடைய அன்பானவராகவும் சகயோகியாகவும் இருப்பாங்க. சைத்தன்ய நட்சத்திரங்கள் உங்களுடைய நினைவு சின்னங்கள் இந்த ஆகாயத்தில் இருக்கும் நட்சத்திரங்கள். அப்படியானால் அந்த மாதிரி உயர்ந்த நட்சத்திரங்களாக ஆகியிருக்கீங்களா? சைத்தன்யமும் மற்றும் சித்திரமும் சமமாக ஆயிடுச்சா? தன்னுடைய விதவிதமான ரூபத்தின் விதவிதமான காரியத்தின் நினைவு சின்னமான சித்திரத்தை பார்த்து இது சைத்தன்யமான என்னுடைய சித்திரமே தான் என்று நினைக்கிறீங்களா?
சைத்தன்யம் மற்றும் சித்திரத்தில் இருக்கிற வித்தியாசம் முடிவடைஞ்சிருச்சா? அல்லது இப்பொழுதுதான் நெருக்கத்தில் வந்து கொண்டிருக்கிறீர்களா? நட்சத்திரங்கள் எப்பொழுது அவர்களுக்குள் குழுவில் இருந்து கொண்டே ஒவ்வொருவரினுடைய அன்பு மற்றும் சகயோகத்தில் இருந்து தூரமாக இருக்கிறீர்களா என்ன? நீங்கள் எப்பொழுதாவது சந்திப்பை செய்வதில்லையா? செய்து கொண்டிருப்பதற்கான சந்திப்பையோ அதிகமாக செய்திருக்கீங்க. மற்றபடி இன்னும் எந்த சந்திப்பு செய்ய வேண்டியது பாக்கி இருக்கு? கடைசி சந்திப்பாக என்ன இருக்குதோ அதற்கான உத்தேசம் என்னவாக இருக்குது? சந்திப்பிற்கு முன்பு அனைவருக்கும் உத்தேசம் என்னவென்று சொல்றீங்க இல்லையா? அப்படி கடைசி சந்திப்பின் உத்தேசம் என்னவாக இருக்குது? அதற்கான நாள் நிர்ணயம் செய்தாகிவிட்டதா? எப்படி மற்ற சந்திப்பின் நாள் நிர்ணயம் செய்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி இதற்கும் நிர்ணயம் செய்தாகிவிட்டதா? அந்த சந்திப்பையும் அனைவரும் ஒன்றாக கூடி செய்யணும். உங்களுடைய அந்த கடைசி சந்திப்பினுடைய சித்திரம் இருக்குது. சித்திரமாக என்ன இருக்குதோ அதை நடைமுறையில் கொண்டு வரணும். அனைவருடைய சகயோகம், அனைவருடைய அன்பு மற்றும் அனைவரின் ஒரே சீரான நிலையில் நிலைத்திருப்பதற்கான சித்திரமும் இருக்குது இல்லையா? எப்படி கோவர்த்தன மலையில் ஒற்றுமையினுடைய விரல்களை காண்பிக்கிறாங்க அப்படின்னா விரல்களை முற்றிலும் நேராக காண்பிப்பாங்க. ஒருவேளை வளைந்திருந்தால் ஆடிக்கொண்டே இருக்கும். நேரான மற்றும் ஸ்திரமானதின் அடையாளமாக இந்த ரூபத்தில் காண்பிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி தன்னுடைய முயற்சியையும் முற்றிலுமே நேராக வைக்கணும். இடையிடையே வளைந்த பாதையாக ஆயிடுது. அதாவது புத்தி அங்குமிங்கும் அலைஞ்சிட்டு இருக்குது. அது நிலையில் நிலைத்து ஒரே சீரான நிலையில வரணும். அந்த மாதிரியான முயற்சியை செய்து கொண்டிருக்கிறீர்களா? ஆனால் தன்னுடைய முயற்சி மீது தானே திருப்தியாக இருக்கிறீர்களா? அல்லது எப்படி விருப்பம் என்னவோ உயர்ந்ததாக இருக்குது, ஆனால் சக்தி இல்லாத நிலையின் காரணமாக என்ன விரும்புகிறீங்களோ அதை செய்ய முடியறதில்ல என்று பக்தர்களுக்கு கூறுகிறீர்கள். அதே மாதிரி நீங்களும் அந்த அந்த மாதிரி உயர்ந்தவர்களாக ஆகணும் என்று என்ன விரும்புகிறீங்களோ விருப்பம் உயர்வானது தான் மற்றும் முயற்சி குறைவாக இருக்குது.
லட்சியம் தன்னுடைய திருப்தியின் ஆதாரத்தில் தூரமாக தென்படுதுன்னா அதை என்னன்னு சொல்றது? மகா ஞானியா? தன்னை சர்வசக்திவானனுடைய குழந்தை அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் குழந்தை ஆன பிறகும் தன்னில் சக்தி இல்லையா? மனிதன் என்ன விரும்புகிறாரோ அதை செய்ய முடியும் என்று அந்த மாதிரி நினைக்கிறீங்க தான் இல்லையா? அப்படியானால் நீங்களும் மாஸ்டர் சர்வசக்திவான இருக்கக்கூடிய காரணத்தினால என்ன நினைக்கிறீங்களோ அதை இப்பொழுதே செய்ய முடியாதா? தன்னுடைய இந்த கடைசி நிலையை இப்பொழுது நடைமுறையில் கொண்டு வர முடியாதா? அல்லது கடைசி, எனவே கடைசியில் ஏற்பட்டு விடுமா? கடைசி நிலைக்கான அர்த்தம் அந்த நிலை கடைசியில் ஆகிவிடும் என்று ஒருபொழுதும் நினைக்காதீங்க. ஆனால் இப்பொழுதிலிருந்தே அந்த சம்பூர்ண நிலையை எப்பொழுது நடைமுறையில் கொண்டு வந்து கொண்டிருப்பீர்களோ அப்பொழுது கடைசி நிலையை கடைசியில் அடைய முடியும். ஒருவேளை இப்பொழுதிலிருந்தே அந்த நிலையை அருகில் கொண்டு வராமல் இருந்தீங்கன்னா அது தூரமாகவே இருந்துடும், அடைய முடியாது. ஆகையினால இப்போ முயற்சி செய்யறதுல உயரம் தாண்டுதல் செய்யுங்க. முயற்சி செய்து கொண்டு இருக்கும் போதே அதனுடைய சதவீதத்தில் குறை ஏற்பட்டுடுது. இப்போ நீங்கள் முயற்சி செய்யும் நிலையில் இருக்கீங்க, ஆனால் நிலையில் இருந்த போதிலும் சதவிகிதத்தை நிரப்புங்க. சதவிகிதத்தில் மிக குறைவாக இருக்குது. எப்படி முக்கியமான பாடமாகிய நினைவு யாத்திரையில் வரிசை கிரமமானவராக இருக்கீங்க, ஆனால் நிலையின் கூடவே என்ன சதவிகிதம் இருக்க வேண்டுமோ அது இப்பொழுது குறைவாக இருக்குது. ஆகையினால என்ன பிரபாவம் தென்பட வேண்டுமோ அது குறைவாக தெரியுது. எதுவரை சதவிகிதத்தை அதிகரிக்கவில்லையோ அதுவரை பிரபாவம் பரவ முடியாது. பரவுவதற்கான சதவிகிதம் தேவையாக இருக்குது. எப்படி பல்பு இருக்குது, மின்சாரமோ அனைத்திலும் இருக்குது. ஆனால் எவ்வளவு மின்சாரத்தினுடைய சதவீதம் இருக்குமோ அந்த அளவு அதிகமாக பரவும். அப்படி பல்பாக ஆகியிருக்கீங்க. ஆனால் மின்சாரத்தில் என்ன சதவீதம் இருக்க வேண்டுமோ அது இப்போ இல்லை. அதை அதிகரிங்க. ஒன்று லைட், இன்னொன்று சர்ச் லைட், மூன்றாவது லைட் ஹவுஸ் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் இல்லையா? பல்வேறு நிலைகள் இருக்குது. லைட்டாகவும் ஆகியிருக்கீங்க, ஆனால் லைட் ஹவுஸ் ஆகி நாலா புறங்களும் இருக்கின்ற இருளை விலக்கி லைட்டை பரப்புங்க. ஒருவர் தன்னைத்தானே பார்க்க முடியும் அளவுக்கு அனைவருக்கும் அந்த அளவு வெளிச்சத்தை அடைய செய்யுங்க.
இப்பொழுதோ தன்னை தானே பார்க்க முடியல. மிகவும் இருளாக இருக்கும் பொழுது தன்னையும் மற்றவர்களையும் பார்க்க முடியாது. ஆகையினால அனைவரும் தன்னைத்தானே பார்க்க முடியும் அளவிற்கு அந்த மாதிரி லைட் ஹவுஸ் ஆகுங்க. எப்படி கண்ணாடியின் எதிரில் யார் இருந்தாலும் அவருக்கு தன்னுடைய பிம்பம் தென்படுது. அந்த மாதிரி கண்ணாடியாக ஆகியிருக்கீங்களா? ஒருவேளை இத்தனை அனைவரும் கண்ணாடியாகி தன்னுடைய காரியம் செய்வதை தொடங்கிட்டாங்கன்னா நாலாபுரத்திலும் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தன்னுடைய காட்சி கிடைத்து விடாதா என்ன? எப்பொழுது யாருக்காவது சாட்சாத்காரம் ஏற்பட்டு விடுது என்றால் அவருடைய வாயிலிருந்து வெற்றி முழக்கம் அவசியம் வெளியாகும். அந்த மாதிரி கண்ணாடியாக ஆகியிருக்கிறீர்கள் இல்லையா? முழு நாளிலும் எத்தனை பேருக்கு தன்னுடைய சாட்சாத்காரத்தை செய்விக்கிறீங்க? யார் எதிரில் வருகிறாரோ அவர் சாட்சாத்காரத்தை பார்க்கிறாரா? ஒருவேளை கண்ணாடி மிக சக்தி வாய்ந்ததாக இல்லை அப்படின்னா உண்மையான ரூபத்திற்கு பதிலாக வேறு ரூபம் தென்படும். மெல்லியதாக இருக்கும், ஆனால் பருமனாக தென்படும். எனவே அனைவருக்கும் தன்னுடைய சாட்சாத்காரத்தை செய்விக்க முடியும் அளவுக்கு, அதாவது மனிதர்களுக்கு எதிரில் வந்த உடனேயே உடலை மறந்து தன்னுடைய உடலற்ற ரூபத்தில் நிலைத்துவிடும் அளவுக்கு அந்த மாதிரி சக்திசாலியான கண்ணாடியாக ஆகுங்க. உண்மையான சேவை மற்றும் சேவையின் வெற்றிக்கான ரூபம் இதுதான். நல்லது. எப்பொழுதும் வெற்றி அடையும் சமஸ்காரங்கள் ஒத்துப்போகின்ற சந்திப்பை செய்யக்கூடிய, தன்னுடைய சம்பூர்ண நிலையை அருகில் கொண்டு வரக்கூடிய தெய்வீக நட்சத்திரங்களுக்கு, பாப்தாதாவின் கண்களின் நட்சத்திரங்களுக்கு, அதிர்ஷ்ட நட்சத்திரத்தை பிரகாசமாக்கக்கூடியவர்களுக்கு அன்பு நினைவும் நமஸ்காரமும். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.